ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம பொருட்காட்சிக்கு வந்திருக்கோம். பாப்பாவுக்கு இன்றைக்கி லீவா, ஜாலியாக போய் பார்த்துட்டு வருவோம். வீட்டில் போர் அடிக்குதுன்னவும் கிளம்பிட்டோம். இதான் என்ட்ரன்ஸு. உள்ளே பாருங்கவே, நாங்கள் ஓப்பனிங் டயத்துக்கே வந்துட்டோங்க. அஞ்சு மணிக்கெலாம், சாயந்தரம் அஞ்சு மணிக்கெலாம் வந்துட்டோம். அதனால் கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. வெளிச்சத்தில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் இருட்டில் சூப்பராக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கு. இந்த இடம் தான் டிக்கெட் கொடுக்குற இடம். ஓரளவுக்கு கூட்டம் இருந்துச்சு. உள்ளே அப்படியே டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்தோமா. உள்ளே அப்படியே லைட் செட்டிங்கோட ஒவ்வொரு டைனோசராக வச்சுருந்தாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருந்தது பார்க்கவே. அந்த டைனோசர் சவுண்ட்லாம் வேறு போட்டிருந்தாங்களா, ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, நல்லா இருந்தது. அந்த சவுண்டுக்கும் அந்த டைனோசரை பார்க்குறதுக்கும் நல்லா இருந்தது. நல்லா தம்பிலாம் பார்த்துட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே வந்தான். அப்படியே ஒரு மாதிரி கவனமாக பார்த்துட்டே இருந்தாங்க ஒன்று ஒன்றையும். என்னடா இது மூஞ்சிலலாம் லைட் எரியுதே கலர் கலராக, ஒரு மாதிரி உருமுற சவுண்டு, ஏதேதோ சவுண்டெல்லாம் கேட்குதே, என்னங்கடான்னு பயந்துகிட்டே வந்துட்டு இருந்தான். நான் கூட இந்த சவுண்டெல்லாம் கேட்டு அழுதுருவானா என்னமோன்னு நினச்சேங்க. நான் அழுகலை, நல்லா ஜாலியாகவே வேடிக்கை பார்த்துட்டு வந்தான் அமைதியாக. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்குது பாருங்களேன். கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு ஈவினிங் டைம்ன்றதுனால. போக போக பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாகிருச்சு. கிளி, ஆந்தை அது எல்லாமே நேச்சுரலாக நல்லா மரத்தில் உட்காந்துருக்கிற மாதிரியே செட் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு ஒன்று ஒன்றும் பார்க்குறதுக்கு. ஆந்தை, அப்புறம் வந்துட்டு ம மரத்துலேயே மயில் உட்காந்துருக்கும் பாருங்கள், அந்த மாதிரிலாம் இருந்தது. ரெண்டு ரெண்டு மயில் உட்காந்துருக்கு பாருங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு வவ்வால் தொங்கும் பாருங்கள், வாத்தெல்லாம் இருக்குது பாருங்கள். வவ்வால் வந்துட்டு ஒரு மரத்தில் நேச்சுரலாக வவ்வால் தொங்குற மாதிரியே இருந்துச்சு. அந்த தொங்குது பாருங்கள் வவ்வால் தொங்குற மாதிரி. ஒன்று ஒன்றும் எல்லாமே நல்லா இருந்துச்சு, செட் பண்ணியிருந்தாங்க. அப்படியே வெளியில் வந்தால் பார்த்துட்டு பிக்சராக வச்சுருந்தாங்க, நிறையா பிக்சர் வச்சுருந்தாங்க. அதில் நின்று எல்லா பேருமே ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி, நம்மளும் ஒரு ஆசைக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்துப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே நின்று பாப்பாவும் எடுக்க ஆரம்பிச்சு. பாப்பா, தம்பி, தங்கச்சி, நான், தம்பி, பாப்பா எல்லோரும் நின்றுட்டு எங்கெங்கே அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அங்கங்கே நின்று எடுத்துகிட்டு இருந்தாங்க ஒவ்வொருத்தராக. நல்லா இருக்குல்ல ஒவ்வொரு பிக்சருமேவும் தனித்தனியாக எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் தங்கச்சி தம்பியோட வச்சுட்டு தனியாக எடுத்துகிட்டு இருந்தா ஒவ்வொன்றுமாவும். அப்புறம் அப்படியே வந்துட்டால் கேமுங்க, ஒவ்வொரு கேமாக வச்சுருந்தாங்க. நாங்கள் எதுலேயுமே விளாடலைங்க. ஒரு ஒரு கேமாக இருந்தது வரிசையாக. நைட்டாக இருந்தால் கூட்டம் நல்லா இருந்திருக்குங்க. அஞ்சு மணின்னும் போது சாயந்தரம் வந்துட்டு கூட்டம் கம்மி தான். அதனால் கேம் விளாட்ற இடத்துலலாம் ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். அப்படியே வந்துட்டால் கடை இருந்தது. நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா ஜாமானுமே வச்சுருந்தாங்க. சரி, இப்போ போகிறப்பே வாங்கிட்டோமாக்க நம்ம வீட்டுக்கு வர வரைக்கும் அதை வேறு சுமந்துக்கிட்டே திரியணுமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கலைங்க. போகிறப்ப வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோங்க. அப்படியே அதை விட்டு வெளியில் வந்தோமாக்கும் ஃபுல்லாக கடையும் ராட்டினம் அதெல்லாம் வச்சுருந்தாங்கங்க. கேம்ஸ் எல்லாமே பாருங்கள் எவ்வளோ வெறிச்சோடி இருக்குன்னு பாருங்கள் சாயந்தரன்றனால. ஆனால் இருட்டில் செம்மையாக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு கேமுமே நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க, நாங்கள்லாம் விளாண்டுட்டு இருந்தாங்க. ஓப்பனிங் டயத்தில் வந்துட்டு ரொம்ப அதிகமாக வரல. ஆனால் ஸ்கூல் பசங்க தாங்க நிறையா. ஸ்கூல் பசங்க வந்துட்டு ஸ்கூலில் போயிட்டு எல்லாம் இந்த மாதிரி கே இந்த மாதிரி பொருட்காட்சி நடக்குதுன்னு கூப்பன் கொடுத்துட்டாங்க பசங்களுக்கு. அந்த பசங்கள்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, வீட்டுகளில் எல்லாத்தையும் டார்ச்சர் பண்ணிட்டாங்க, போயே ஆகணும்னு சொல்லிட்டு. வெறும் ஸ்கூல் பசங்களாக தாங்க வந்திருந்தாங்க. வந்துட்டு அப்படி இந்த ராட்டினம் சுற்றலான்னு சொல்லிட்டு பாப்பாவை நானும் இதில் ஏறி உட்காந்துட்டேன். நாங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஸ்லோவாக தான் சுற்றிட்டு இருந்துச்சு. போக போக ஸ்பீடாக சுற்ற ஆரம்பிச்சோன்னே பாப்பா ரொம்பவே பயந்துட்டா. கத்திக்கிட்டே இருந்தா பாப்பா. என்னை இறுக்கியாக பிடிச்சிட்டு கத்திகிட்டே இருந்தா. அப்புறம் சரி நீ தானே அதில் சுற்றணும்னு ஆசைப்பட்ட, அமைதியாக இரு பாப்பான்னு சொல்லிட்டு அவளை இறுக்கியாக பிடிச்சிட்டே பார்த்துட்டு இருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ இதாக கத்திட்டு இருக்கான்னு பாருங்கள். என்னை இறுக்கியாக பிடிச்சிக்கிட்டா, நிமிரவே மாட்டேன்ட்டா. ஐயோ பயமாக இருக்குமான்னு அவ்வளோ ஸ்பீடாக சுற்றுது, கர கர கரன்னு. தலை ஒரு நிமிஷம் தலை சுற்றுற மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு வழியாக சுற்றியும் அமைதியாக இருந்தா. ஒரு வழியாக அப்புறம் சுற்றி முடிக்கிற நேரத்தில் வந்துட்டு நிப்பாட்டினா வந்துட்டு ஸ்லோவாக சுற்றும் பாருங்க. அப்போ தான் எந்திரிச்சா. நிப்பாட்டுற டயத்துக்கு தான் எந்திரிச்சா. அப்புறம் கொஞ்சம் ஜாலியாக இருந்தது. அப்படியே வந்து பார்த்தா தங்கச்சியும் தம்பியும் உட்காந்துருந்தாங்க வேடிக்கை பார்த்துட்டேவும். அதுக்கப்புறம் வந்துட்டு தங்கச்சியையும் தம்பியையும் வந்துட்டு இன்னொரு ராட்டினத்தில் ஏற்றிட்டு, அது ரொம்ப ஸ்லோவாக சுற்றுங்க. அதனால சரி அதில் கூட்டிகிட்டு போவோம் தம்பியையும் தங்கச்சியையும். தங்கச்சியும் ரொம்ப பயப்படுவாள். அதனால இதில் கூட்டிகிட்டு போயிடுவோமேன்ட்டு இந்த ராட்டினத்தில் கூட்டிகிட்டு போனாங்க. இது ராட்டினம்னு சொல்ல முடியாது, நம்ம அந்த ட்ரெயின் ரோடு மாதிரி இருக்கும்ல. எனக்கு இதுக்கெல்லாம் பேர் தெரியாதுங்க. நான் இதான் ஃபஸ்ட் டைம் இதிலெல்லாம் சுற்றுறது. எனக்கு எது எதுக்குமே பேர் தெரியாது என்னதுன்னு. பொதுவாக நம்ம ஊர் சைடு இந்த பெட்டி பெட்டியாக இருக்கும் ராட்டினம் சுற்றுவோம் பாருங்கள், அதிலேயே சுற்றி பழக்கமாயிருச்சு. இதான் ஃபஸ்ட் டைம் வெளியில் போயிட்டு இந்த இதுலலாம் சுற்றுறது. பார்த்தோன்னே வந்துட்டு சந்தோஷமாயிருச்சு. சரி இது ஸ்லோவாக இருக்குல்ல, ட்ரெயின் மாதிரி இருக்குங்க. அது என்ன பண்ணுறது, அந்த ட்ரெயின் ப்ளூ மாதிரி இருக்கும் பாருங்கள், அந்த ஒரு சைஸில் இருந்தது. அதில் தங்கச்சி, நான், பாப்பா, தம்பி எல்லாம் நாலு பேருமே சேர்ந்து அப்படியே சுற்றிட்டோம். சுற்றி முடிச்சுட்டு வந்தா இருக்கு பாருங்கள். இதில் தாங்க சுற்றினோம். சுற்றி முடிச்சிட்டோங்க. முடிச்சுட்டு அப்படியே வந்துட்டு கடைக்கு வந்துட்டோம். சரி தேவையானதெல்லாம் கொஞ்சம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அப்படியே பைய பையாக வாங்கிட்டு வெளியில் வந்துட்டாங்க. வெளியில் வந்துட்டால் நைட்டில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ கூட்டத்தை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. பகலில் எவ்வளோ எப்படி இருந்தது சாயந்தரம் இந்த இடம் வந்துட்டு இப்போ நைட்டில் எவ்வளோ ஆளும் அந்த லைட் செட்டிங்ஸோடு எவ்வளோ இதாக இருக்கும் பாருங்க. தம்பி எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். அந்த லைட்டை பார்த்துட்டு அப்படியே என்னை வந்துட்டு தட்டி தட்டி சிரிச்சுட்டு அடிச்சிட்டு இருந்தான். அப்புறம் அப்படியே வந்துட்டாங்க, கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் மட்டும் லைட்டாக இந்த டைனோசர்கள்லாம் பகலில் பார்க்கும்போது வந்துட்டு சரியாக தெரியலைங்க, அமைதியாக மட்டும் இருந்த மாதிரி இருந்துச்சு. நைட்டில் வந்துட்டு அதோட சவுண்டு கொடுத்துருந்தாங்க, டைனோசர் உருமுறது கத்துற சவுண்டெல்லாம், அது அப்படியே தலையை தலையை ஆட்டுறது இந்த மாதிரி சவுண்டெலாம் கொடுத்துருந்தாங்க. அது நல்லா இருந்துச்சு. அதை தம்பி அதை வந்து பார்த்துக்கிட்டே வேடிக்கை பார்த்துட்டே இருந்தான் ஒன்று ஒன்றா. அதை பார்த்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்பட்டுட்டு இருந்தாங்க இருட்டில். அதை பார்க்க என்னை அடிச்சுட்டு என்னை மேலே ஏற, என் தோளில் சாய்ந்துட்டு சிரிக்க, அங்கே பாருங்க அது தலையை அசைச்சோன்னே அதை பார்த்துட்டு என் பின்னாடி பாருங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன்னு. அதை பார்க்க கெக்க போட்டுட்டு சிரிக்க, அங்கே பாருங்க அதை பார்க்க அப்படி இங்கே குனிஞ்சிட்டு சிரிக்க வெக்கமாக இப்படியே பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஜாலியாக இருந்தான். ஆனால் எங்களெல்லாம் விட தம்பி தான் ரொம்ப ஜாலியாக இருந்தான் பாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே பார்த்துட்டு கிளம்பிட்டோம். டைம் ஆயிடுச்சு, இனி வீட்டுக்கு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.